2025ல் கோடீஸ்வரராக வேண்டுமா? இந்த 2025ல் 9 AI திறமைகள் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்கள் வேலை ஏஐயால் பறிபோகுமா? இல்லை, ஏஐயை பயன்படுத்தி கோடீஸ்வரராக போறீங்களா? இந்த 9 திறமைகள் உங்கள் எதிர்காலத்தை மாற்றும். வேலை சந்தையில் என்ன நடக்குதுன்னு கவனிச்சீங்களா? AI வந்தா நம்ம வேலை பறிபோகுமோன்னு ஒரு பயம் பலருக்கும் இருக்கு. ஒரு பக்கம் AI பல வேலைகளை எளிமையாக்குது, ஆட்டோமேட் செய்யுது. இன்னொரு பக்கம் AI புதிய வேலை வாய்ப்புகளையும் பில்லியன் கணக்கான டாலர்கள் மதிப்புள்ள தொழில்களையும் உருவாக்குது. நீங்க இந்த AI புரட்சியில வெறும் பார்வையாளரா இருக்க போறீங்களா? இல்லைனா அதை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையையே மாத்தி 2025ல் கோடீஸ்வரராக போறீங்களா? அது உங்க கையில தான் இருக்கு. AI வெறும் தொழில்நுட்பம் இல்லை, அது உங்க பணப்பைக்கு நேரடி வழி. இந்த கட்டுரைய கடைசி வரை பாருங்க. AI உலகத்துல நீங்க கொடி கட்டி பறக்க, அதிகம் சம்பாதிக்க, ஏன் கோடீஸ்வரராகவே மாற உதவும் 9 மிக முக்கியமான AI திறமைகளை பத்தி எளிமையா புரியும்படியா இங்கே கத்துக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க எதிர்காலத்தையே மாற்றி பண மழை பொழிய வைக்கும். 1. ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், ஏஐயுடன் பேசும் கலை. AI கருவிகளான சாட் ஜிபிடி, ஜெமினை, மிட்ஜர்னி இதெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்படுது. ஆனா இந்த AI கருவிகள் நீங்க கேக்குற கேள்விகளுக்கு எப்படி துல்லியமா பதில் சொல்லுங்கிறது உங்களுக்கு தெரியுமா? இங்கேதான் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங்கிற திறமை தேவைப்படுது. இது என்ன? AI கிட்ட எப்படி சரியான கேள்விகளை கேட்கிறது, எப்படி தெளிவான வழிமுறைகளை கொடுக்கிறது, உங்களுக்கு என்ன அவுட்புட் வேணுமோ அதை எப்படி பெறதுங்கிறது தான் ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங். ஏன் அவசியம்? ஏஐயோட முழு சக்தியையும் வெளியில கொண்டு வர இந்த திறமை அவசியம். நிறுவனங்கள், வாடிக்கையாளர்கள், மீடியான்னு எல்லா இடத்திலையும் ஏஐயை திறம்பட பயன்படுத்த இந்த திறமைக்கு அதிக சம்பளம் கிடைக்கும். ஏஐயுடன் பேசும் வல்லுநர்கள்னு இவங்கள அழைக்கிறாங்க. 2. டேட்டா சயின்ஸ் மற்றும் பகுப்பாய்வு, தகவலில் உள்ள தங்கம். ஏஐயோட அடிப்படை ஆதாரம் என்ன தெரியுமா? தரவுகள்தான். கோடிக்கணக்கான தகவல்களை ஆய்வு செய்துதான் AI கத்துக்கிட்டு வேலை செய்யுது. இந்த தரவுகளை புரிஞ்சுக்கிறதும் அதுல இருந்து பயனுள்ள தகவல்களை எடுக்கிறதும் ஒரு பெரிய திறமை. இது என்ன? பெரிய தரவு தொகுப்புகளை சேகரிப்பது, சுத்தப்படுத்துவது, பகுப்பாய்வு செய்வது, AI மாடல்களுக்கு பயன்படுத்த தயார் செய்வது. ஏன் அவசியம்? AI மாடல்கள் சரியாக வேலை செய்ய துல்லியமான தரமான தரவுகள் அவசியம். எந்த தரவுகள் தேவை, அதை எப்படி பதப்படுத்தணும்னு தெரிஞ்சவங்களுக்கு எப்போதும் வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும். டேட்டா is the new ஆயில்னு சொல்றது AI உலகத்துல இன்னும் உண்மை. 3. மெஷின் லேர்னிங் டெவலப்மெண்ட், ஏஐயை உருவாக்குபவர்கள். நீங்க கோடிங் பண்றதுல ஆர்வம் உள்ளவரா இருந்தா மெஷின் லேர்னிங் டெவலப்மெண்ட் உங்களுக்கானது. இது என்ன?
AI மாடல்களை உருவாக்குவது, பயிற்சி அளிப்பது, அவற்றை மேம்படுத்துவது. பைத்தான் போன்ற மொழிகளில் மெஷின் லேர்னிங் லைப்ரரிகளை டென்சர்ஃப்ளோ, பைடார்ச் பயன்படுத்தி AI சிஸ்டம்களை உருவாக்குவது. ஏன் அவசியம்? AI தொழில்நுட்பத்தின் முதுகெலும்பு இதுதான். புதிய AI தீர்வுகளை உருவாக்குவது, இருக்கும் AIயை இன்னும் ஸ்மார்ட்டா மாற்றுவது. இந்த திறமை உள்ளவர்கள்தான் AI புரட்சியின் சிற்பிகள். இவர்களுக்கு மிக அதிக சம்பளம் கிடைக்கும். 4. AI தயாரிப்பு மேலாண்மை. AI வணிகத்தின் மூளை. ஒரு AI தொழில்நுட்பத்தை எப்படி ஒரு தயாரிப்பாக, ப்ராடக்டா மாத்தி அதை சந்தையில வெற்றி பெற வைப்பது. இதுக்குதான் AI தயாரிப்பு மேலாளர் தேவை. இது என்ன? வாடிக்கையாளர் தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிறது. AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதுக்கு எப்படி ஒரு தீர்வு கொடுக்கிறது, அந்த தயாரிப்பை எப்படி உருவாக்குறது, அதை சந்தையில எப்படி கொண்டு போறதுன்னு எல்லாத்தையும் நிர்வகிக்கும் பொறுப்பு. ஏன் அவசியம்? AI தொழில்நுட்பத்தை புரிந்து கொண்டு அதை வணிகமா மாற்றும் திறமை உள்ளவர்கள் மிகவும் குறைவு. இந்த திறமை உள்ளவர்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். 5. AI நெறிமுறைகள் மற்றும் ஆளுமை. பாதுகாப்பான AIயை உருவாக்குபவர்கள். AI வளர வளர அதோட எதிர்முறை விளைவுகளும் வரலாம். பாகுபாடு, தனியுரிமை மீறல், தவறான முடிவுகள்னு பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு. AIயை பாதுகாப்பாகவும் நியாயமாகவும் பயன்படுத்துவது எப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு இப்போ அதிக தேவை இருக்கு. இது என்ன? AI அமைப்புகள் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் பொறுப்புடனும் இருப்பதை உறுதி செய்வது. AI பயன்பாடுகளின் நெறிமுறை சிக்கல்களை கண்டறிந்து அவற்றுக்கு தீர்வு காண்பது. ஏன் அவசியம்? அரசுகளும் நிறுவனங்களும் AI பயன்பாடுகளுக்கு கடுமையான விதிகளை கொண்டு வராங்க. இந்த விதிகளை புரிஞ்சுக்கிட்டு AIயை சமூகத்துக்கு நல்லது நடக்கிற மாதிரி வடிவமைக்க இந்த திறமை அவசியம். இது AI உலகத்துல மிகவும் முக்கியமான, அதிக தேவைப்படும் திறமை. 6. கணினி பார்வை. AIக்கு கண் கொடுப்பவர்கள். AIயை சுற்றியுள்ள உலகத்தை பார்க்கவும் புரிந்து கொள்ளவும் கத்துக் கொடுக்கும் திறன் இது. இது என்ன? படங்கள் மற்றும் வீடியோக்களை AIயை கொண்டு பகுப்பாய்வு செய்வது, முகத்தை அடையாளம் கண்டறிவது, பொருட்களை கண்டறிவது, ஓட்டுநர் இல்லாத கார்கள், மருத்துவ ஸ்கேன்களை புரிந்து கொள்வது போன்ற விஷயங்களை உருவாக்குவது. ஏன் அவசியம்? பாதுகாப்பு, வாகனத்துறை, சுகாதாரம், சில்லறை வணிகம் போன்ற பல துறைகளில் கம்ப்யூட்டர் விஷன் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குது. இந்த திறமைக்கு எதிர்காலத்துல அதிக தேவை இருக்கும். 7. நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் மற்றும் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ். AIக்கு பேச்சு கொடுப்பவர்கள். AI மனிதர்களின் மொழியை புரிந்து கொண்டு பேசவும் எழுதவும் கத்துக் கொடுக்கும் திறன் இது. இது என்ன? AI chatbot, குரல் உதவியாளர்கள்,
மொழிபெயர்ப்பு கருவிகள் போன்றவற்றை உருவாக்குவது. லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் உருவாக்குவதும் மேம்படுத்துவதும். ஏன் அவசியம்? மனிதர்களுக்கும் ஏஐக்கும் இடையிலான தொடர்பை எளிமையாக்கும் இந்த திறமைக்கு எப்போதும் தேவையிருக்கும். இது வாடிக்கையாளர் சேவை, கல்வி, உள்ளடக்கம் உருவாக்கம் போன்ற பல துறைகளில் புரட்சியை ஏற்படுத்துகிறது.
8. AI integration and deployment. ஏஐயை நடைமுறைப்படுத்துபவர்கள். ஒரு AI மாடலை உருவாக்குனா மட்டும் போதாது, அதை ஒரு நிறுவனத்துல எப்படி பயன்படுத்துறது, அதை எப்படி பராமரிக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். இது என்ன? AI மாடல்களை நிறுவனத்தின் ஏற்கனவே இருக்கின்ற சாஃப்ட்வேரில் இணைப்பது, அதை சரியாக வேலை செய்ய வைப்பது, அதை பராமரிப்பது, மேம்படுத்துவது. ஏன் அவசியம்? பல நிறுவனங்கள் ஏஐய பயன்படுத்த தயாரா இருக்கிறாங்க, ஆனா அதை எப்படி அவங்க சிஸ்டம்கள்ல கொண்டு வர்றதுன்னு தெரியல. இந்த இடைவெளியை நிரப்ப இந்த திறமை உள்ளவர்கள் அதிகம் தேவை. 9. AI உத்தி ஆலோசனை. AI வணிகத்தை வழிநடத்துபவர்கள். ஒரு நிறுவனத்துக்கு எந்த AI தேவை, அதை எப்படி பயன்படுத்துறது, அதனால என்ன லாபம் கிடைக்கும்னு ஆலோசனை சொல்றது ஒரு பெரிய திறமை. இது என்ன? நிறுவனங்களுக்கு ஏஐயை எப்படி பயன்படுத்தலாம்னு ஆலோசனை வழங்குவது, புதிய AI உத்திகளை உருவாக்குவது, AI திட்டங்களை வழிநடத்துவது. ஏன் அவசியம்? பல நிறுவனங்களுக்கு ஏஐய பத்தி தெரியும், ஆனா அதை அவங்க பிசினஸ்ல எப்படி நடைமுறைப்படுத்துறதுன்னு தெரியல. இந்த திறமை உள்ளவர்கள் பெரிய நிறுவனங்களுக்கு ஆலோசனை வழங்கி கோடிக்கணக்கில் சம்பாதிக்க முடியும். முடிவுரை: AI என்பது வெறும் ஒரு தொழில்நுட்பம் இல்லை, அது ஒரு புதிய யுகம். இந்த யுகத்துல நீங்க வெறும் பார்வையாளரா இருக்க போறீங்களா, இல்லனா அதன் பயன்களை அனுபவிச்சு பணக்காரரா மாற போறீங்களா? இந்த 9 AI திறமைகளை நீங்க இப்போதே கத்துக்க ஆரம்பிச்சா 2025ல நீங்க ஒரு வெற்றியாளரா இருப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது உங்க எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? இந்த 9 திறமைகள்ல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? இந்த AI திறமைகளை கத்துக்க நீங்க தயாரா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.